ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இஞ்சி பூண்டெல்லாம் வச்சு ஒரு சூப்பரான புதினா துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ப பூண்டு பல் எடுத்திருக்கேன். கூடவே வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப எடுத்திருக்கேன். கூடவே வந்து ஒரு மூணு பீஸ் அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு உளுந்து, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி, இது எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். அப்புறம் கீரையில் வந்து நான் இன்றைக்கி கொத்தமல்லி, அதுக்கப்புறம் புதினா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு பேனில் வந்து நான் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும். உங்களுக்கு வந்து கடலை எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயில் நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த கருப்பு உளுந்தை ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே உளுந்து வந்து உங்களோட சாப்பாடில் சேர்க்குறீங்க அப்படின்னும் போது கருப்பு உளுந்து தோலோடு சேர்க்குறது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இன்றைக்கும் நான் கருப்பு உளுந்து வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கூடவே வந்து இந்த இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கூடவே புளி, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இது நல்லா வதக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு வெந்துடும். அதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க கீரையை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு தேவைன்னா இப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைக்கிறீங்க இல்லையா, அப்போ கூட நீங்கள் வந்து கல் உப்போ இல்லை சால்ட் உப்போ அந் அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சட்னி, ஒரு துவையல் தான் நான் சொல்வேன். இதை டெய்லி உங்கள் ஃபுட்டில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ ஒரு லன்ச்லையோ எது கூடனாலும், ரைஸ் கூடனாலும் சரி, இல்லை சப்பாத்தி, தோசை, இட்லி, இந்த மாதிரி எது கூட சாப்பிட்டாலும் ஒரு ஸ்பூன் இதை எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சட்னி நான் இது சொல்லுவேன். இது உங்கள் ஹேர், ஸ்கின் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. ஓகேவா? ஸோ இப்போ நான் அரைச்சிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் விட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி மையை எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.